Kadambam channel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னும் போது கோகுலாஷ்டமி தினத்தன்னைக்கு பிரபு அண்ணாவை பார்த்தேன். பிரபு அண்ணா ஒரு கேள்வி என்ன கேட்டார், கிருஷ்ண ஜெயந்திக்கும் கோகுலாஷ்டமிக்கும் என்னப்பா வித்தியாசம், அந்த வித்தியாசத்தை கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேள்வி கேட்டார். அநேகமாக இந்த சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சந்தேகத்துக்கு உண்டான பதில் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இறக்க நேரிடும்னு சொல்லுங்க. சரிப்பா நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நான் முன்னதே சொன்ன மாதிரி கோகுலாஷ்டமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் அப்படின்னு நினைக்கும் போது இறைவனுடைய பிறப்பை நம்ம திதி கொண்டு கொண்டாடுறது நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொண்டாடுவோம், கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியாக கொண்டாடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இறைவனுடைய பிறந்த நாள்களை பார்த்தீங்கன்னா திதி கொண்டு கொண்டாடுவோம். அதே மாதிரி நம்ம ஸ்ராத்தம்லாம் பண்ணும்போது திதி கொண்டு பண்ணுவோம். அப்படின்னா வேற்று உலகத்தில், அதாவது பித்ருலோகத்திலேயோ இல்லை தேவலோகத்திலேயோ வைகுண்டத்திலேயோ இல்லைன்னா கைலாயத்திலேயோ இருக்கக்கூடிய நம்மளை விட தெய்வமாக இருக்கக்கூடியவர்களை கொண்டாடும் போது, அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் போது திதி கொண்டு கொண்டாடுவோம். அதே நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களை கொண்டாடும் பொழுது நம்மளுடைய வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதம் கொண்டு அதில் வரக்கூடிய நட்சத்திரம், அவங்க பிறந்த நட்சத்திரத்தை கொண்டாடுவோம். அந்த மாதிரியே இறைவன் நினைக்கிறவங்க எல்லாருமே கோகுலாஷ்டமி தினத்தில் கிருஷ்ணரோட பிறந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. அதே இல்லைல்லப்பா, அவர் வந்து தெய்வம் மட்டும் இல்லை, அவர் என் கூட இருக்கக்கூடிய சக மனிதன், அவர் வந்து என் கூட இருக்கக்கூடிய நண்பன், என்னுடைய சகோதரன், என்னுடைய தந்தையாக இருந்து வழிகாட்டக்கூடியவர் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ரோகிணி நட்சத்திரம், அதாவது ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய தினத்தை கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுவாங்க. இதுதாங்க கோகுலாஷ்டமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் இருக்கிற வித்தியாசம். எதுவாக இருந்தாலும் நம்ம பக்தி வந்து ஒரே மாதிரியாக தான் இருக்க பொழுது அந்த பக்தியை கொண்டு கிருஷ்ணருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.